ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் வராகியானவள் இன்று உன்னிடத்தில் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கை முழுவதுமாக உனக்கு சரியாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அம்மா மீது உண்மையான அன்பு வைத்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே இந்த அம்மாவினுடைய வாக்கானது கண்ணில் படும். அவர்களால் மட்டுமே இந்த வாக்கினை முழுமையாக கேட்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாக்கினை நீ முழுமையாக கேட்டால் உன்னை கேட்கச் சொல்வதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. அது என்னவென்றால், என் குழந்தைக்கு எதிராக சில பேர் சதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சதியானது வெற்றியடைய வேண்டும் என்று என்னிடமே வந்து வழி கேட்டு கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அம்மா என்னை நம்பி இருக்கின்றாய், அதுவும் அவர்கள் என்னிடத்தில் வந்து இந்த சதியை நீங்கள் தான் செய்ய வேண்டும், அதுவும் என்னுடைய உதவி வேண்டும் என்று கேட்கின்றீர்கள். இதே என் அன்பு குழந்தையிடம் தெரிவிக்க வேண்டும் என்று உன்னிடம் அனைத்து விஷயங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த வராகியானவள் இந்த பதிவினை நீ கேட்கின்றாய் என்றால் நிச்சயமாக முழுமையாக கேட்க வேண்டும். ஏனென்றால் நீ கொஞ்சம் உஷாராக நீ இருக்க வேண்டும். இன்னும் ஒரு வார கட்டத்தில் ஒரு சில நபர் உன்னை தேடி வரலாம், அல்லது நீ வேலை செய்யக்கூடிய இடத்தில் ஒரு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். அதிலிருந்து உன்னுடைய பதவியை விலக்கி அவர்கள் அந்த பதவியில் உட்காரலாம், அல்லது உனக்கு செய்வினைகள் செய்து உன் வாயை கட்டி உனக்கு ஆபத்தான சில விஷயங்களை செய்யலாம். அதனால் தான் சொன்னேன் உனக்கு பின்னால் சூழ்ச்சி நடக்கின்றது என்று. நான் சொல்வதை உன் இல்லத்தில் நீ உடனடியாக செய்துவிட வேண்டும். இப்பொழுது உன்னை எச்சரிக்கைப்படுத்தவும் நீ கவனமாக இருக்கவும் நான் சொல்வதை கேட்டு உன் இல்லத்தில் நீ இதை செய்துவிட்டால் இந்த பிரச்சனையிலிருந்து அத்தனையும் நீ காப்பாற்றிக் கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. அதனால் என் குழந்தையே, உன் அம்மா நான் உன்னை காப்பாற்றுவதற்காக வந்துள்ளேன். அதை கடைபிடிப்பது உன்னுடைய கடமை அல்லவா? இந்த அம்மாவின் வாழ்க்கை முழுவதும் கேட்டு எது என்ன விஷயம் என்பதனை நீ எப்படி இதை கண்டுபிடிக்க முடியும்? அதை கடைபிடிக்க வேண்டும் என்று அனைத்தையும் நான் உனக்கு தெரியப்படுத்தப் போகின்றேன். அதனால் நீ தைரியமாக அனைத்தையும் கேட்க வேண்டும். ஒரு சில நபர்கள் உன் பின்னால் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அந்த நபர்கள் உன்னுடைய வேலையில் சில விஷயத்தை செய்து அந்த வேலையில் உன்னை அமர வைக்காமல் அவர்கள் அந்த இடத்தை பிடிக்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தோடு திரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில நபர் உன் உறவை அவர்களுடைய உறவாக மாற்ற வேண்டும் என்று உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக உன்னுடைய உறவை நிரந்தரமாக பிரிக்க வேண்டும் என்றும் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
நீ காலமெல்லாம் கண்ணீர் சிந்த வேண்டும் என்று இனி சேர்ந்து வாழக்கூடாது என்றும் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற கொடுத்த செயல்களை எல்லாம் உடைய நபர்கள் யார் தெரியுமா? உன்னுடன் இருந்து கொண்டு உன்னுடைய பணத்தையும் சொத்தையும் அபகரிக்க வேண்டும் என்று சில சூழ்ச்சிகளை செய்கின்றார்கள். அது வேறும் யாரும் அல்ல, உன்னுடைய உறவினர்கள்தான். உனக்கு அவர்கள் செய்வினைகளை செய்து உன் கதையை முடித்து விட்டால் அதன் பிறகு உன்னுடைய சொத்துக்களை அனுபவிக்கலாம் என்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். யாரேனும் காரணம் கேட்டால் நீண்ட நாட்கள் உடல்நிலை சரியில்லாமல் ஏதோ நோய்வாய்ப்பட்டு அவர்கள் இறந்து விட்டார் என்று சப்பை கட்டு காரணத்தை கட்டு உன் கதையை முடிக்க பார்க்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, இதில் எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தாலும் நீ கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஒரு சில நாட்களாகவே இந்த அம்மாவை வணங்கிக் கொண்டு அவர்கள் வருகின்றார்கள். அதனால் ஏமாற்றுபவர்கள், துரோகம் செய்பவர்கள், கெடுதல் செய்பவர்கள் அனைத்தையும் உன் கண்ணில் நான் ஏற்கனவே காட்டிக் கொடுத்திருக்கின்றேன். அதனால் ஒரு சில குழந்தைகள் இப்படியா எனக்கு துரோகம் செய்தாய் என்று அவர்களை எதிர்த்து நின்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதை செய்துவிட்டாய் அல்லவா, இனி என் வாழ்க்கையில் நீ வேண்டாம், என் வாழ்க்கையில் நிரந்தரமாக வேண்டாம் என்று எண்ணி அவர்களை ஒதுக்கி வைத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து இனி நிரந்தரமாக எந்த உறவும் வேண்டாம் என்று விரட்டி அவர்களுக்கு தண்டனை கொடுத்து பழகுங்கள். பொன்னோ பொருளோ அவர்களுக்கு அபகரிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டு இருந்ததை நீ தெரிந்து கொண்ட காரணத்தினால்தான் அவர்கள் ஏதாவது செய்தாக வேண்டும் என்று முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த முயற்சி என்ன தெரியுமா? இப்பொழுது செய்வினைகளை செய்து உன் கதையை முடிக்க வேண்டும் என்று சதி செய்கின்றார்கள். நீ மிகுந்த ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டிய காலகட்டம் இது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ யாருக்கெல்லாம் கெட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் என்று தண்டனை கொடுத்து அனுப்பினாயோ அவர்களை நீ ஒரு நாளும் நம்பி விடாதே. ஏனென்றால் ஒவ்வொரு நபர்களும் நல்ல நபர்கள் போலத்தான் நாடகம் ஆடுவார்கள். அதுவும் ஒரு வாரத்தில் தினந்தோறும் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கவும் அவர்கள் தயாராக இருப்பார்கள். ஆனால் என் குழந்தையே, அவர்களை நீ ஒரு பொழுதும் நம்பி விடாதே, மன்னித்து விடக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் மாயம் செய்து உன் வாழ்க்கையை மாயமாக்க மன்னிப்பு கேட்கின்றார்கள் என்பதனை நீ மறவாதே. அதனால் என் குழந்தையே, ஒவ்வொரு தருணமும் அவர்கள் செய்யக்கூடிய பொய்யான காரியங்கள் தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உன் வாழ்க்கையை அழிக்கத்தான் இதை செய்கின்றார்கள் என்பதனை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் நல்லவர்களாக மாறிவிட்டால் ஒருமுறை மன்னித்து விடுவோம் என்று மன்னித்து வாழ்நாள் முழுவதும் அந்த தவறை நீ அனுபவித்து விடாதே. அந்த தவறை மட்டும் நீ செய்துவிட்டால் நிச்சயமாக அவர்களிடத்தில் நீ ஆபத்தில் சிக்கிக் கொள்வாய். ஆபத்தில் மாட்டிவிட்ட பிறகு இந்த அம்மாவால் எதுவும் செய்ய முடியாமல் போய்விடும். இவ்வளவு சொன்ன பிறகும் இந்த அம்மாவினுடைய பேச்சை கேட்காமல் நீயாக மாட்டிக்கொண்டால் இந்த அம்மாவினால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த varahi அம்மாவினால் உன்னை காப்பாற்றக்கூட முடியாது. இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு வாரத்திற்குள் யாரெல்லாம் உன்னை ஏமாற்றியவர்களோ, யாரெல்லாம் உன்னை துரோகம் செய்தார்களோ, அவர்கள் மட்டுமல்லாமல் நானாக உனக்கு சுட்டிக்காட்டி கொடுத்தவர்களும் உன்னிடத்தில் வந்து உனக்காக வேண்டி வந்தேன். இந்த கயிறை கட்டிக்கொள், இந்த எலுமிச்சை பழத்தை கொடுத்தாலும் இதை சாப்பிடு, உனக்காக கோயிலிருந்து வாங்கி வந்தேன் சாமி பிரசாதம், இதை வீட்டில் வைத்துக்கொள் என்று உன்னிடமோ அல்லது உன்னுடைய குழந்தைகளிடமோ அல்லது உன் வீட்டில் யாரிடமோ கொடுத்தால் அதை உடனே வாங்கிவிட வேண்டாம். இவர்கள் மாறிவிட்டார்கள், இவர்கள் திருந்தி விட்டார்கள் என்று இவர்களை நீ நம்பி மோசம் போய்விடாதே. அப்படி நம்பிவிட்டால் நீ நிச்சயமாக மிகப்பெரிய ஆபத்தில் மாட்டி விடுவாய். அதன் பிறகு பிரச்சனைகளிலிருந்து நீயாக திரும்பி வருவதில் மிகுந்த சிரமம் ஏற்படும் என்பதனை மறந்து விடாதே. இந்த அம்மா சொல்லிக் கொண்டிருப்பது உனக்கு செவிகளுக்கு எட்டுகின்றதா? நான் சொல்வது செவிகளுக்கு சில சமயங்களில் எட்டாது. ஏனென்றால் அதற்கு இந்த அம்மா எப்படி பொறுப்பாக முடியும்? நீயாகவே இதை தெரிந்து கொள்கின்றேன். மீண்டும் வர வேண்டும் என்றால் இந்த அம்மாவை முழுமையாக நம்ப வேண்டும். இதை எல்லாவற்றையும் மீறி அவர்களிடத்தில் நீ நேசித்து கொண்டிருந்தால் உன் அம்மா உன்னை அவ்வளவு இடத்தில் நிற்க முடியாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த varahi அம்மா சொல்வதை நீ ஆரம்பத்திலேயே கடைபிடித்து நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தால் இந்த அம்மாவினுடைய அன்பு உனக்கு முழுமையாக கிடைக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கானவற்றை நான் நிறைவேற்றி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உனக்கான நேரம் வரும்பொழுது நீ உனக்கானவற்றை எல்லாவற்றையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய், புரிந்து கொள்வாய். உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.